நான் உங்கள் டாக்டர் வி. Rajkumar Sivachariyar பேசுகிறேன். தற்பொழுது நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான நிகழ்வு தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பொங்கல். பொங்கல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திர ரீதியாக சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கிறார் தை மாசத்துல. அப்போ மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொங்கல் அப்படின்னு சொல்லும் பொழுது இதற்கு நிறைய விஷயங்கள் உண்டு. நம்ம எதற்காக பொங்கல் வைக்கிறோம், இந்த பொங்கல் எப்படி பொங்கி வரணும், பொங்கல்ல நம்ம என்னென்னலாம் கட்டி வைக்கணும், பொங்கல் பொங்கும் பொழுது நாம் என்ன சொல்லணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே மகர சங்கராந்தி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த பொங்கல் அப்படின்னு சொல்லும் போதே எதோடு தொடர்புடையது அப்படின்னு சொன்னா விவசாயத்தோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். விதை, மழை, சூரிய ஒளி, விளைச்சல், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா விளைச்சல் அமோகமா இருக்கணும், விவசாயிகள் சந்தோஷமா இருக்கணும். இந்த சூரிய பகவான் அப்படின்னு நம்ம சொல்றோம். சூரிய பகவானை முன்வைத்து இந்த பூஜைகள் எல்லாம் செய்வாங்க. அதிலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே இந்த கல்யாணத்துக்கு பேசும்பொழுது கூட இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. மார்கழி மாசம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது தை பிறந்தா வழி பிறக்கும், கண்டிப்பா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த பொங்கல் வைக்கிறது அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த பொங்கல் அப்படிங்கிறது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல், அதாவது 7:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ள வைக்கலாம். 9ல இருந்து 10:30 மணிக்குள்ள, 10:30ல இருந்து 12 மணிக்குள்ள நமக்கு அந்த SuryaPongal என்று சொல்லக்கூடிய அந்த பொங்கலை நம்ம வைக்கலாம். அந்த பொங்கல் அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்ததாக இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னு, அந்த பொங்கல் எப்படி அந்த பால் பொங்கி வருதோ அது போல் அந்த வருடம் முழுவதும் செழிப்பாக இருப்பது அப்படிங்கிறது அதோடைய ஒரு சின்ன மாதிரி. ஸோ அதனாலதான் அந்த பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது 3 கரும்பு வைத்து, 3 கரும்பு வைத்து நடுவுல பொங்க பானை வைத்து இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்காகவும் நல்ல இஞ்சி கொத்து மஞ்சள் கொத்து எல்லாம் கட்டி அதுல வந்து சுவாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் சர்க்கரை பொங்கல் பண்ணுவாங்க சுவாமிக்கு. இந்த சர்க்கரை பொங்கல் அந்த பொங்கல் பால்லையே தான் பண்ணுவாங்க, பால்ல தான் அது பொங்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அது கிழக்கு திசை நோக்கி ஈசானியத்தை நோக்கி அது பொங்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும், செல்வ வளம் அமோகமா இருக்கும். வடக்கு திசை நோக்கி இருக்கும் பொழுது பொங்கி வரும்பொழுது நீங்க நினைத்த காரியங்கள்லாம் நடந்து கடன் அடைந்து செழிப்பாக குடும்பத்துல நற்செய்திகள் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் வடக்கு திசை.
தெற்கு திசை முன்னோர்களுடைய ஆசிகளோடு சிறப்பாக இருக்கும். மேற்கு திசை அப்படின்னு சொல்லும் பொழுது, மேற்கு திசை அப்படின்னு சொல்லும்போது கஷ்டங்கள் நீங்கி நல்லா இருக்கக்கூடிய, அதனாலதான் அது எல்லா பக்கமும் சில பேருக்கு பொங்கி வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் பொங்கி வரும், நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பால் பொங்குறது அப்படிங்கிறது அந்த பொங்கக்கூடிய நேரத்துல நீங்கள் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னா, பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது நம்ம அதை சொல்லுவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டம். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்பானை பயன்படுத்துதல் சிறப்பு. கரும்பு, மஞ்சள், இஞ்சி வைத்தல் இதெல்லாம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனை நோக்கி கும்பிடுதல், சூரியனை நோக்கி கும்பிடுதல். அடுத்ததாக அந்த பால் பொங்கி வரும்பொழுது நீங்கள் அந்த பாத்திரத்தை அந்த பொங்க பானையை நீங்க இறக்கி வைக்கும்போது உங்களுடைய குலதெய்வத்தை 3 முறை நினைக்க வேண்டும். 3 முறை உங்க குலதெய்வத்தோட பேரை 3 முறை சொல்லணும். இது போல பால் பொங்கி எப்பொழுதும் என் குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும், எப்பொழுதும் எல்லாரும் என்னுடைய தலைமுறையில என்னுடைய வம்சத்துல இருக்கக்கூடிய என்னுடைய இதுல குழந்தைகள் பேர குழந்தைகள் எல்லாரையும் மனசுல எல்லாரும் நன்னா இருக்கணும். குலதெய்வத்தை 3 முறை சொல்லி அந்த பொங்க பானையை இறக்கி வைத்து சூரிய பகவானை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம், ஓம் சூர்யாய நமஹா, ஓம் மித்ராய நமஹா, ஓம் ரவையே நமஹா, ஓம் பாஸ்கராய நமஹா, ஓம் சூரிய நாராயணாய நமஹா. இதை சொல்லி அந்த சூரிய பகவானை நீங்கள் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்தால் அந்த சூரிய பகவானுடைய கடாட்சம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அடுத்ததாக நம்ம சில விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே வரும். இந்த பொங்கல் விஷயத்துல நம்ம சில விஷயங்கள் சொல்லிகிட்டே வரும்போது பொங்கல் பொங்கி வர்றது எல்லாமே நம்ம சொன்னோம். அடுத்ததாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னா, பொங்கல் அன்னைக்கு, பொங்கல் இன்னைக்கு காலையில பொங்கல் நம்ம பொங்கல் வைக்க போறோம் அப்படின்னு சொன்னா குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா கோபம், சண்டை இருக்கக்கூடாது. இது இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் அந்த குடும்பத்துல நிறைய இருக்கும். முதல் நாள் அந்த ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. கோபம், சண்டை அந்த நாளில் தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமானது ஒண்ணு. இரண்டாவது விஷயம், அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் சுமங்கலிகள் அழக்கூடாது. முக்கியமா அழக்கூடாது. அழுதால் விடியாது. பொங்கல் அன்னைக்கு பால் பொங்கி சுவாமிக்கு வைக்கிறோம், இது பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல உட்காந்துட்டு ஏதாவது ஒண்ணு நினைச்சுண்டு அழுதுண்டு ஒரு விஷயத்த கண்ணை தொடச்சுண்டு அழுதுண்டு இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு விஷயம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா காலையில நல்ல சுத்தமா முடிந்தால் சிறிது கல் உப்பு கூட போட்டு குளிக்கலாம். மஞ்சள் கல் உப்பு கூட சேர்த்து குளிக்கலாம். சர்வ தோஷம் நிவாரணம். ஸோ அந்த மாதிரி குளிச்சு நல்ல சுத்தமான உடை, புது புது ட்ரெஸ் போட்டுப்பாங்க சில பேர், புத்தாடை அணிஞ்சிப்பாங்க. அது மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸு, அசுத்தமான ஆடை போடக்கூடாது. நல்ல சுத்தமான ஆடை போட்டுக்கணும். கூடியமான வரையில கருப்பு துணி விளக்குவது நல்லது. கருப்பு துணி போடாம செய்யறது சிறப்பு. அதே போல இந்த பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது அந்த சூரிய நேரத்திலேயே செய்யறது. சூரிய நேரம், சூரியன் உதித்து வர நேரத்திலேயே செய்யறது. அந்த நேரத்திலேயே நீங்க அதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா குடும்பத்துல எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. மேலும் மேலும் அடுத்தடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடியதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதாவது இந்த பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது இதற்கு ஒரு ஆன்மீக அர்த்தம்னு ஒண்ணு இருக்குது. அதாவது ஸ்பிரிச்சுவல் மீனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் பொங்குவது அப்படின்னு சொல்லுவது வந்து பாத்தீங்கன்னா செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மண் பானையில் வைப்பது பூமிக்கு சக்தி, பூமி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம சக்தி அப்படின்னு பேர். பொங்கல் அப்படின்னு சொல்றது அந்த நாள்ல நம்ம நன்றி சொல்றோம், சமர்ப்பணம் பண்றோம், இதுதான். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தமிழர்கள் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. எல்லா விவசாயிகளும் எந்த கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லா கிராமத்திலும் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகள் அவ்வளவு ஒரு சந்தோஷத்தோட அந்த தன்னுடைய விளைச்சலோட தன்னுடைய நிலத்துல இந்த பொங்கல் வைத்து குடும்பத்தோடு சந்தோஷமாக பொங்கல்லாம் வைத்து சுவாமியை வழிபாடு செய்து கூடிய இந்த பொங்கல் அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு 3 நாள் வரைக்கும் வைப்பாங்க. 3 நாள், அதிகபட்சம் சில பேர் 7 நாள் வரையிலெல்லாம் கூட சில பேர் வைப்பாங்க. அந்த அந்த வசதிக்கு ஏற்றா போல, அந்தந்த ஊருக்கு ஏற்றாற் போல அந்த மாதிரி பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பழக்கம் உண்டு. இப்போ இந்த குலதெய்வம் பெயரெல்லாம் சொல்லி முறையாக இந்த பொங்கல் வைக்கிறது அப்படின்னு நம்ம வைத்தோமே ஆனால் மேல மேல நம்மளுடைய குடும்பத்துல நம்ம சிறப்பாக இருப்போம். நிறைவாக நாம் சொல்லக்கூடிய ஒன்று என்ன அப்படின்னு, பொங்கல்லாம் வைத்து வீட்டுல சாம்பிராணி போட்டு வீட்டுல பூஜையெல்லாம் நீங்க பண்ணிட்டு நீங்க கடைசியா இதை கண்டிப்பா சொல்லுங்க. இதை கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்திலும் நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கை இப்ப என்ன இல்லை, எப்பொழுதுமே நீங்க சொல்லுங்க. பொங்கல் அன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சு இது எப்பொழுதுமே நீங்க சொல்லுங்க. வாழ்க்கையில மேல மேல சிறப்பா இருப்பீங்க. ஓம் இஷ்ட தேவதா, ஓம் குல தேவதா, ஓம் நட்சத்திர தேவதா, ஓம் பிரார்த்தனா தேவதா, ஓம் பாரம்பரிய தேவதா, ஓம் வம்சா தேவதா, ஓம் பித்ரு தேவதா, அனுகிரகம் குரு குரு. இதை சொல்லி பூஜையை நிறைவு பண்ணுங்க. வாழ்க்கையில அமோகமா வருவீங்க. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.